ராரிராரோ என் கண்ணு அறிவரோ தாலேலோ. என் கண்ணு ராரிக்கோ ராரி மெத்த என் கண்ணு ராமருக்கோ பஞ்சு மெத்த. பஞ்சு மெத்த மேலிருந்து என் கண்ணு பஞ்சாங்கம் பார்க்கையிலே வயசு நூறுன்னு வாசித்தார் பஞ்சாங்கம். என் கண்ணே ஆயுசு நூறுன்னு அறிவித்தார் பஞ்சாங்கம். என் கண்ணு எழுத்து நூறுன்னு எழுதி வைத்தார் பஞ்சாங்கம். என் கண்ணே ராராரோ ராரிராரோ. மாமே அடிச்சானோ மல்லிய பூச்செண்டாலே என் கண்ணை அத்தையும் அடிச்சாலோ அரளிப்பூ தண்டாலே. மாமே இவ கூட பிறந்தவன், அவன் அடிச்சா மல்லிகைப்பூ செண்டு. அத்தை அவன் கூட பிறந்தவன், அவன் அடிச்சா அரளிப்பூ தண்டு. மாமன் அடிச்சானோ மல்லிகைப்பூ செண்டாலே அத்தையும் அடித்தாளோ அரளிப்பூ தண்டாலே. யாரும் அடிக்கவில்லை ஐவேரலும் தீண்டவில்லை. செட்டியார் வந்து பாடுவார், தானா அழுகுறாண்டி ஒரு தம்பி தோண வேணும்னு. அப்ப இங்க பக்கத்துல மாமியா உட்காந்துருப்பா, இவ இங்கேருந்து படிப்பா. பூமி நல்ல பூமிதான், புண்ணியரு நல்லவரு, புண்ணியரு நல்லவரு, புண்ணியரு நல்லவர். பூமி நல்ல பூமி தானே, வாக்கப்பட்ட ஊர் நல்ல ஊரா. புண்ணியர் நல்லவர்னா கட்டிக்கிட்ட புருஷன் நல்லவரா. பூமி நல்ல பூமிதான், புண்ணியரு நல்லவரு, புண்ணியர் நல்லவர். புண்ணியரை பெத்தெடுத்த பெருங்குரங்கே தொந்தரவு, பெருங்குரங்கே தொந்தரவு. மாமியா சும்மா இருப்பாளாங்க? வேமா மண்ணு நல்ல மண்ணுதான், மகனு நல்ல மகன், நான் பெத்த மகனு நல்ல மகன், மகனை கட்டிக்கிட்ட மலைக்குரங்கே தொந்தரவு. இந்த வீட்டுக்குள்ள நான் போயிட்டேன், எப்படி இருக்கும்? மாமியா அவ படிக்கிறா பாட்டை, இவ மருமக படிக்கிறா. நான் உள்ள ஒரே மாமி ஆரம்பிச்சா, நல்லாத்தான் சொன்னாரு நாராயணன் செட்டியார்னா. நான் யாருன்னு கேட்டேன், அவரே அந்த பொண்ணை சொல்லிவிட்ட புரோக்கர்னா. நல்லாத்தான் சொன்னாரு நாராயணன் செட்டியாரு, பொல்லாத பொண்ணாக பொறுக்கி வந்து வச்சாரு, வல்லூரை கொண்டு வந்து வாசல்ல விட்டாரு, கல்லா பிறந்ததையும் கரும்பாம்பு குட்டியையும் செல்லா பணத்தினையும் செல்ல வச்சு போனாரு. ஊரெல்லாம் பொண்ணுருக்கு உட்கார வச்சிருந்தா தேரெல்லாம் ஓடி வந்து திருவிழா கோலமிடும். எட்டு கண்ணு விட்டெரிக்க ஏன் தம்பி மக இருக்க குத்துக்கல்லு போல ஒன்ன கூட்டி வந்தான் விடுவர.
ஆறாயிரம் வரைக்கும் அள்ளி வைக்கும் சீதனமும் ஆறு வண்டி சாமானும் அடுக்கி வைக்கும் பாத்திரமும் சொக்கவெள்ளி பார்க்குடமும் சோதி மின்னு ரத்தினமும் பச்சரிசி மூட்டையுடன் பருப்பு வகை அத்தனையும் கண்ட சரம் தோடு காப்பு வைர மோதிரமும் கண்டாங்கி பட்டு வகை காசியில நெய்த விட்டு மெத்தையில பத்து வகை விரிச்சு வைக்க கம்பளமும் தேக்கு மரம் கடைஞ்சு செஞ்சு வச்ச பீரோலும் தந்திருப்பேன். எங்க தம்பி தன்மகளை தந்திருந்தான். வந்தாளே காளியம்மா, யார் வந்த மருமகள் வந்தாளே காளியம்மா, வாக்கரிசி இல்லாம அப்பன் கொடுத்த சொத்து ஆறு நாள் தேராது, கப்பல்ல வருதுன்னு கதையா கதை வடிச்சாங்க. ஓய் பேர் சம்மந்தியான கண்ணா வளர்த்த பிள்ளை காலேஜில் படிச்சு வந்து மண்ணாளும் ராசா போல் வளர்ந்ததடி என் வீட்டில் மக பொண்ணா இவ சனியன் புத்தி எட்டு போனேனே. என் தம்பி மக சமைச்சா சபையெல்லாம் வாசம் வரும். என் தம்பி மகளை செஞ்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? என் தம்பி மக சமைச்சா சபையெல்லாம் வாசம் வரும். அள்ளி இலையிலிட்டு அடுக்கடுக்கா வெள்ளி வரும். உன்ன ஒரு கையெடுத்தா உள்நாக்கில் நீர்வடியும். கத்திரிக்காய் கூட்டு வச்சா கடவுளுக்கே பசி எடுக்கும். வெண்டிக்காய் பச்சடியும் வெள்ளரிக்காய் தக்காளி கிண்டி விட்ட கீரைக்கும் கீழிறங்கும் தெய்வமெல்லாம் அப்படிக்கு சமைப்பாளே அள்ளி அள்ளி வைப்பாளே. அடுப்படிக்கு நாம் போக அவசியமே இல்லாம உட்கார்ந்த பேவரைக்கு ஓடியாந்து வைப்பாளே. இவளும் சமைச்சா எல்லாம் தலையெழுத்து. முருங்கையில கீரை முளையா முளைச்செடி, விடிஞ்சா எந்திரிச்சா வேறுகா இல்லையடி. குப்பையில கீரை கொத்தா கிடைச்சதடி அப்பா, இவை எடுத்து அகப்பையில கிண்டி விட்டு சப்பாத்தி கள்ளிய போல் வச்சாலே சாமி இந்த வலுசார தந்தானே. வந்த நாள் தொட்டு எந்த மகனை பிரிச்சு வச்சா எந்த நாள் பாவமோ இப்ப வந்து சுத்துதடி. தலகாணி மந்திரத்தால் தாயை மறக்க வச்சா கோலகாரி வந்து எங்க குடும்பம் பிரிச்சு வச்சா. கோட்டூர் கருப்பா கூலி கொடுக்கணும், ராங்கிய கருப்பா ரவைக்குள்ள கேட்கணும்னா. நான் இத்த கொப்பனாவட்டியில் ஒரு மேடையில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரு ஆட்சி மேடையில் கீழந்து எந்திரிச்சு அவன் கேட்க மாட்டேங்குதுன்னுச்சு. நான் சொன்னேன், இந்த மிஷின் எடுத்து மாட்டுங்க கேட்கும்னே. அதுக்கு இதுவும் அவுட்டு அதுவும் அவுட்டு. இப்படி பாடுற மாமியாருக்கு மருமக எப்படி அமைஞ்சிருப்பா? அவன் மாபெரும் கெட்டிக்காரி மருமக. ஆட்சி.